அப்ப நம்ம தொழுகிற நேரம் சொல்றோம், இந்த தொழுகையும் உனக்குத்தான், அறுத்து பலியிடுதலும் உனக்குத்தான், வாழ்வும் உனக்குத்தான், மரணமும் உனக்குத்தான், உன்னைத்தான் வணங்குறேன், உன்னிடத்துலதான் உதவி தேடுறேன் அப்படி சொல்லிட்டு வந்து கபரடியில போய் கொஞ்சம் பேர் சுஜூதுல இருக்கிறாங்க. இன்னைக்கு நீங்க பாருங்க, காத்தான்குடியில ஒருவர் இருக்கிறாரு, சுபஹானல்லாஹ், அவரு சொல்ற கதையை பார்த்தா வயிற்றுக்குள்ள கோழி கத்தினதெல்லாம் சொல்றாரு. அந்த அதுக்கு ஒரு சமூகம் குந்திட்டு இருக்குது. கபர்ல பேசினதாக சொல்றாரு, அதுக்கு ஒரு சமூகம் குந்திட்டு இருக்குது. தூசணத்துல ஒரு வார்த்தையை பேசுறாரு, அதை கேட்டுட்டு ஒரு சமூகம் குந்திருக்குது. அந்த ஊர்லயே கபரை வணங்குகிற பெரிய மௌலவி அவரு. அவருக்கு பின்னால சில தனவந்தர்களும் இருக்கிறாங்க. சில ஆட்கள் ஏதாவது வாகனத்தை வாங்கினா அந்த வெறுவாக்கிலங்கட்டு போனவரை கொண்டு போய் முதலாவது ஓடுங்க என்று சொல்ற அந்த சீட்டுல அதை கொண்டு போய் வைக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க நீங்க. அட, அல்லாஹ் அல்லாதவன் இந்த உலகத்துல அழைக்கப்படுறான், அதுக்காக வக்காலத்து வாங்குறான், இஸ்லாத்துல இல்லாத கட்டுக்கதைகள் கேவலமான கதைகளை சொல்றான், அவனுக்கு மாலை போட்டு அவனுக்கு ஹதியா கொடுத்து இன்னைக்கு சமூகம் கொண்டாடுது. இஸ்லாத்தை சரியாக புரிந்து கொண்ட மக்களை இன்றைக்கு சமூகம் ஒதுக்கி வைத்திருக்கிறது, ஒதுக்கி வைத்திருக்கிறது. கண்ணியத்திற்கு.